காற்றும் கடலும் தேவனுக்கு கீழ்ப்படியும், பயப்படாதே. மாற்கு 4ஆம் அதிகாரம் 40 மற்றும் 41 வசனங்கள். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவரோடொருவர் சொல்லிக்கொண்டார்கள். காற்றும் கடலும் மனிதர்களாகிய யாருக்கும் கீழ்ப்படியவே படியாது. இதுவரையிலும் காற்றையும் கடலையும் கட்டுப்படுத்தியவர்கள் யாருமே கிடையாது. அப்படி யாரேனும் தான் செய்ததாக சொன்னால் அது பொய்யாகத்தான் இருக்கும். நான் சிறுவயதுள்ளவனாக இருக்கும்போது கடலை தீப்பெட்டிக்குள் அடைத்து வைத்திருப்பதாக கூட கதை சொல்லியிருக்கிறார்கள். அவையெல்லாம் கதையே தானே தவிர உண்மை அல்ல. காற்றும் கடலும் தேவனை தவிர வேறு யாருக்கும் கீழ்ப்படியாது. ஏனென்றால் காற்றையும் கடலையும் கூட உண்டாக்கியவர் அவர்தான். மனிதர்களாகிய நம்மை உண்டாக்கியது போலவே அவற்றையும் தேவன்தான் உண்டாக்கியிருக்கிறார். நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறோமோ இல்லையோ, காற்றும் கடலும் தேவனுக்கு கீழ்ப்படியத்தான் செய்கின்றன. நாம் தான் அநேக நேரங்களில் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாக மாறி போயிருக்கிறோம். ஆனால் இயற்கை எப்போதுமே தேவன் என்ன கட்டளை கொடுக்கிறாரோ அதையே செய்கின்றன. அவருக்கு மீறி அவை எதுவும் செய்வதில்லை. கடல் கொந்தளிப்பு, காற்றின் சீற்றம் எல்லாமே அவர் கட்டளையிட நடக்கின்றன. இங்கே சீசர்கள் ஒரு கடல் சீற்றத்தை எதிர்கொள்கிறார்கள். சுழல் காற்று வீசுகிறது. படகு நிரம்பத்தக்கதாக அலை படகின் மீது மோதியதாக பார்க்கிறோம். படகு நிரம்பத்தக்கதாக மீன்கள் கிடைத்தால் சந்தோஷம். அதுவே அலையாக இருந்தால் பயம், மூழ்கி விடுவோம் என்ற பயம். இந்த இடத்தில் தேவன் வேண்டுமென்றே தான் கடல் சீற்றத்தை அனுமதித்தார். அனுமதித்துவிட்டு அவர் தலையணை வைத்து நன்கு படகிற்குள் தூங்கி கொண்டிருக்கிறார். தான் தேவன் என்பதை சீசர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்பினார். அது மட்டுமல்ல, வாழ்வை குறித்த பயம் நீங்கி அவர்கள் விசுவாசத்தோடு வாழ வேண்டும் என்றும் விரும்பினார். அதனால்தான் அந்த சுழல் காற்றை அனுமதித்தார். சீசர்கள் ஆரம்பத்தில் பயந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். ஒரு சிலருக்கு இயேசு தேவன்தானா, மேசியாதான் என்ற கேள்வியெல்லாம் இருந்திருக்கும். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த சம்பவம் நடந்தது. அவர் காற்றையும் கடலையும் அதட்டி கீழ்ப்படிய வைத்தபோதுதான் உண்மை புரிந்தது. அவர்கள் பயம் நீங்கி அவர் தேவன்தான் என்ற உண்மையை அறிந்து சந்தோஷத்தோடு பின்பற்றினர். நீங்களும் குழப்பமான கொந்தளிப்பான சூழ்நிலையில் இருக்கலாம். உங்களுக்கும் இயற்கைக்கு மேற்பட்ட காரியத்தை செய்து தேவன் உங்கள் வாழ்வை மாற்றுவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.